I welcome to Yathra's Tarot Reading. So மூணு நாளுக்குள்ளே உங்களோட இந்த எனர்ஜி எப்படி இருக்க போகுது, என்ன விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எந்த விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்னு இப்போது நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ யார் வேணால் பார்க்கலாம். இது ஒரு General Reading, என்ன சுச்சுவேஷன் வேணாலும் இருக்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் இந்த ஒரு மூணு நாளில் ஏதாவது ஒரு விஷயம், மேபி நீங்கள் ரொம்ப ஒர்க் ஸ்ட்ரெஸ் இருக்குது, நீங்கள் ரொம்ப ஒர்க் பண்ணுற ஒரு பர்சனாக ஓவர் டைம் ஒர்க் பண்ணுறீங்க, ரிலேஷன்ஷிப்னு வரும்போது ரொம்ப பேர்டன் இருக்குது, ஹெல்த்துன்னு வரும்போது நீங்கள் உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கணும், நிறைய விஷயத்த சுமந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து ரொம்ப இந்த பொருள் தூக்குறது, ஹெவியான ஜாமா தூக்குற ஒரு பர்சனாக இருந்தால் உங்கள் ஹெல்த்தை நீங்கள் ரொம்ப பா பார்த்துக்க வேண்டியது இருக்குது. நிறைய விஷயம் உங்களுக்குள்ளேயே வச்சு சுமந்துட்டு இருக்கீங்க. ஓகேவா? ஸோ இந்த ஒரு மூணு நாளில் உங்களுக்கு ஒரு சில விஷயம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ப்ரொமோஷனாக இருக்கலாம், அங்கீகாரம், ஏதாவது ஒரு அங்கீகாரம் ஒரு உறவுல கூட இருக்கலாம், இல்லாட்டி பணம் வரவு, இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயம் அதில் உங்களுக்கு ஏதோ ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின் போது அது கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்றது உங்கள் கார்டு சொல்லுது. ஸோ இந்த ஒரு மூணு நாளில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக சாதிக்கணும், ஏதாவது தேடி இந்த ஒரு விஷயத்தை நம்ம சரி செய்யணும் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. ஏதோ ஒரு ஆஃபர் உங்களை தேடி வரலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம், ஒரு சிந்தனை டக்குன்னு உங்களுக்கு ஒரு ஹிண்ட்டு கொடுக்கும், ஒரு ஐடியா வரும். அது எப்படியாவது இந்த பர்சன் கிட்ட போய் சொல்லணும், எப்படியாவது இந்த ஒரு ஆஃபரை நம்ம கொடுக்கணும், இல்லை எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி இருக்குது. நிறைய சார்மிங் எனர்ஜி இருக்குது, லவ் ரொமான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மூணு நாளில் ஏதாவது ஒரு பாஸ்ட் இஷ்யூஸ் பற்றி நீங்கள் யோசித்து பார்ப்பீங்க. இந்த பர்சன் பற்றியும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ஏதோ ஒரு விஷயம் உங்களை பாதிக்க போகுது, இந்த ஏதாவது ஒரு ப்ராப்ளம் நீங்கள் சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு கூட நினைக்கிறீங்க. ஓகே, ஸோ இந்த மூணு நாளில் நீங்கள் மெஜிஷியன் எனர்ஜியில் இருக்கீங்க. நிறைய விஷயம் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, பணம், ரிலேஷன்ஷிப் அப்படின் போது உங்களுக்கு அந்த ஒரு எனர்ஜி, இந்த த்ரீ டேஸில் அந்த ஒரு எனர்ஜி கிடைக்கும். அந்த ஒரு ஹை வைப்ரேஷன் எனர்ஜியில் நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கான அந்த ஒரு சில விஷயம் பணம் வந்து சேரும். உங்களுக்கான அந்த ஒரு சில பொருள்கள், ஏதாவது ஒரு விஷயம் அந்த மேனிஃபெஸ்டேஷன் அடையிறதுக்கான அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஏதாவது ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ அந்த சமயம் நீங்கள் ஒரு விஷயத்தை அடைய போகிறீங்க. எஸ், நம்ம சொல்லி முடிக்கல.
சி த்ரீ ஆஃப் கப்ஸ், ஏதோ ஒரு வெற்றி, ஏதோ ஒரு சாதனை, ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கேதரிங், இந்த மாதிரியான ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் சாதிக்க போகிறீங்க அப்படின்றது தான். இது ஒரு ரிலேஷன்ஷிப்னா ரீயூனியன் இருக்குது, இது ஒரு ஜாப்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் இருக்குது, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் போக போகிறீங்கன்னா உங்களுக்கு புது ப்ராஜெக்ட் இருக்குது. ஸோ நிறையா ஆஃபர், நிறையா மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு பூர்த்தி ஆக போகுது அப்படின்ட்டு உங்கள் கார்டு சொல்லுது. ஸோ இதில் ஆறாம் நம்பர் எனக்கு ரொம்ப கிடைக்குது. ஆறு ஆறு பத்து. ஸோ இதை வந்து பத்தாம் மாதத்தில் பிறந்தவங்களா இருக்கலாம், மூணாம் தேதியில் பிறந்தவங்களா இருக்கலாம், மூணாம் மாதத்தில் பிறந்தவங்களா இருக்கலாம். நீங்கள் வந்துட்டு மேபி ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பை மிஸ் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படின்னு கூட இருக்கலாம். ஃபேமிலி ஹாப்பினஸ் இல்லாத ஒரு பர்சனாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் இந்த மூணு நாளில் உங்களை ரொம்ப உறுத்திட்டு இருக்குது. யாரும் ஒரு பர்சனை நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும், ரீச் அவுட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களால் முடியல. சி எட்டாம் தேதியில் பிறந்தவங்க கூட நிறையா பேர் இருக்கீங்களா, எட்டாம் மாதத்தில் பிறந்தவங்களா கூட இருக்கலாம். ஸோ இங்கே நிறையா குழப்பம் இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, பட் அது உங்களால் பண்ண முடியல. ஓகே, பட் அதே சமயத்தில் இந்த மூணு நாளில் நிறைய விஷயம் நடக்க போகுது. நிறைய விஷயம் நீங்கள் ஃபீல் பண்ண போகிறீங்க, நிறைய விஷயம் நடக்குது. எதிர்பாராத அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு வரப்போகுது. ஸோ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எட்டாம் நம்பர் பார்க்கும்போது இந்த இன்ஃபினிட் எனர்ஜி சொல்லுவாங்கள்ல, எட்டுன்னும் போது அது ஒரு ஒரு இட்டர்னல் ஃப்ளோ. அந்த ஃபுல் ஃப்ளோவில் நிறையா விஷயம் நடக்கும், எதிர்பார்க்க முடியாது, நீங்கள் நீங்கள் அதை நிப்பாட்டி வைக்க முடியாது. அதனால் இந்த மூணு நாளில் நீங்கள் ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களா, உங்கள் மைண்ட் உங்களோட எனர்ஜி ஃபோக்கஸ்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் நடக்கும் போது உங்களுக்கு ரொம்ப குழப்பம் வருது, நான் என்ன பண்ணணும், எந்த விஷயத்தை முத செய்யணும் அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்கு வருது. அப்படின்னும் போது நிறைய விஷயம் நடந்தாலும் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருங்க, நிதானமாக இருங்க. ஸ்லோவாக ஒரு சில விஷயம் பண்ணாலும் பரவாயில்ல. நிறைய காம்படிஷன் வருதுன்னு சொல்லிட்டு உங்கள் உங்களால் வந்துட்டு சரியாக சிந்திக்க முடியல அப்படின்ட்டு கார்டு சொல்லுது. ஸோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நோக்கி வரும், ஏதாவது ஒரு சந்தோஷமான ஒரு நியூஸ் உங்களுக்கு இருக்குது. பட் நிறைய பேர் போட்டி பொறாமைகள், உங்களை சுற்றி இருக்கிற ஒரு சில பேர் நிறையா நீங்கள் எடு எடுக்க போகிற அந்த ஒரு முடிவு உங்களுக்கு நிறையா ஸ்ட்ரெஸ் கொடுக்கலாம். இல்லாட்டி இந்த ஒரு விஷயத்த நான் எப்படி செஞ்சு முடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது.
See, so உங்களுக்கான அந்த ஒரு த ஃபுல் ரிவர்ஸ் வருது. நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் பயம் பயம் இருக்குது. நான் ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு அந்த ஒரு குட் நியூஸ் கிடச்சிருச்சு, பட் இந்த பாதையில் நான் எப்படி போக போகிறேன் அப்படின்ட்டு எனக்கு தெரியல அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்குது. உங்கள் கைட் இந்த பாதைக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க நம்ம பார்ப்போம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஒரு குழப்பம் இருக்கே, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். So what is the message for this three days for this people? Boundaries. Okay, spirit team. See, உங்களுக்கு எப்போவுமே உங்கள் ஸ்பிரிட் கைட் உங்களை ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓகே, வேறு என்னன்னு பார்ப்போம். ஓகே, கைட், மறுபடியும் கைட், மறுபடியும் ஸ்பிரிட். ஸோ உங்கள் ஸ்பிரிட் டீம் உங்களை கைட் பண்ணுறாங்க. அண்ட் நீங்கள் ஒரு சில பேர் கூட நீங்கள் ஒரு பவுண்டரி செட் பண்ண வேண்டியது இருக்குது. பிரச்சனை இங்கே என்னென்னா, நீங்கள் ஒரு சில முடிவெடுக்க போகிறீங்க, ஆனால் ஒரு சில பேர் இந்த போட்டி பொறாமைகள் இல்லாட்டி ஒரு சில பேர் வந்துட்டு உங்களை ஏதாவது ஒரு விஷயத்தில் தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த பீப்புள் கிட்ட இவ்வளோ இவ்வளோ அப்படின்ற மாதிரி இருந்துக்கோங்க. அதுதான் கைட் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அந்தந்த சமயம் அவங்க என்ன உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் பண்ணணுமோ அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் நீங்கள் அவசரப்பட்டு இங்கே ரொம்ப யோசிச்சு சி ரொம்ப யோசித்து ஒரு முடிவு எடுக்க வேண்டாம். அந்த ஃப்ளோலே போங்க, அந்த ஃப்ளோலே போங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நான் கைட் பண்ணுவேன் அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ உங்களோட வழிகாட்டி உங்களுக்கு உங்கள் கூட எப்போவுமே பக்கபலமாக இருக்காங்க. நீங்கள் வந்து ரொம்ப குழம்ப வேண்டாம், அந்த பாதையில் போங்க. கண்டிப்பாக அதுக்கான ஒரு சில அந்த ஒரு சில கைட் நான் பண்ணுவேன். ரிஸ்க் இருக்குது அப்படின் போது நீங்கள் லைஃப் உங்களுடைய லைஃப் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியாது. அந்த ரிஸ்க் ஏன் வருது, என்ன மாதிரியான என்ன மாதிரியான ஒரு முடிவு எடுக்கலாம், அது எப்படி நம்ம தீர்க்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்கணும். உங்களுக்கான அந்த ஒரு நல்ல விஷயம் கிடைக்குது, அதே சமயத்தில் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி தக்க வைக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக ஒரு நிதானமான ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.